வணக்கம், உங்களை வேதியியல் தமிழிற்கு வரவேற்கிறேன். நம்முடைய jee chemistry இன்சைட் பகுதியில் முந்தைய jee chemistry வினாக்களை ஒன்றாக நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த அடிப்படையில் நம்ம இன்னைக்கு ஒரு சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷன் சம்பந்தமான ஒரு கேள்வியை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு கேள்விக்குள்ளே போகலாம். இக்கேள்வியானது jee main இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ இந்த கேள்வியின்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்ஸ்ட்ரேட் வந்து பொட்டாசியம் சயனைடு ஆல்கஹாலிக் சொல்யூஷன் முன்னிலையில் வெப்பப்படுத்தும் பொழுது நமக்கு மேஜர் ப்ராடக்ட் பி வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ அதை மேலோட்டமாக அந்த வினையை பார்த்தோம்னா என்ன தெரிய வருது அப்படின்னா இங்கே ஒரு சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷன் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அதாவது சயனைடு நியூக்ளியோஃபைல் வந்து புரோமின் ஆட்டத்தை ரீப்ளேஸ் பண்ணி நமக்கு வந்து ஒரு சப்ஸ்டியூஷன் ஆன ப்ராடக்ட் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இங்கே நான்கு விடைகள் கொடுத்துருக்காங்க. வாங்க எது சரியான விடைன்னு சொல்லி நம்ம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ முதல்ல வினையை எழுதிக்கிடுவோம். ஸோ இந்த வினையில் என்னென்னலாம் நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்னோம், பொட்டாசியம் சயனைடு ஆல்கஹாலிக் சொல்யூஷன் வந்து இங்கே வந்து நியூக்ளியோஃபைலாக செயல்படுது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ நியூக்ளியோஃபைல் அப்படின்னா கருக்கவர் காரணி. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா பொட்டாசியம் சயனைடு வந்து ஒரு ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல், அதாவது வலிமை வலிமையான கருக்கவர் காரணி. ஸோ இங்கே இருக்கக்கூடிய சப்ஸ்ட்ரேட்டை பார்த்தோம் அப்படின்னா இங்கே புரோமின் ஆட்டம் இருக்குது. ஸோ இங்கே புரோமின் ஆட்டம் தான் வெளியேறும் குழு, அதாவது லீவிங் குரூப். இங்கே பொட்டாசியம் சயனைடு முன்னாடியே சொன்னோம் ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா இது எஸ்என் ஒன் வினையா அல்லது எஸ்என் டூ வினையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ எஸ்என் ஒன் வினை வந்து இரண்டு படிநிலைகளில் நடைபெறும். முதல்ல ஒரு கார்பன் நேர் அயனி, அதாவது கார்போகேட்டையான் வந்து ஜெனரேட் ஆகும். அதன் பிறகு நியூக்ளியோஃபைல் வந்து அந்த கார்போகேட்டையானை தாக்குச்சு அப்படின்னா உங்களுக்கு சப்ஸ்டியூஷன் ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். இதே இது எஸ்என் டூ வினை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு படியிலே நடக்கும். அதாவது நியூக்ளியோஃபைல் வந்து நேரடியாக லீவிங் குரூப் இருக்கக்கூடிய கார்பனை தாக்கி உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். ஸோ எஸ்என் ஒன் வினை நடைபெறணும் அப்படின்னா நமக்கு உருவாகக்கூடிய கார்பன் நேர் அயனி, அதாவது கார்போகேட்டையான் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும், அதாவது நிலைப்புத்தன்மை வாய்ந்ததாக இருக்கணும். சரி, இங்கே கார்பன் நேர் அயனி உருவானா நிலைப்புத்தன்மையாக இருக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே கார்பன் நேர் அயனியை உருவாச்சு அப்படின்னா எது நிலைப்புத்தன்மை பெற வைக்கும், அதாவது எது ஸ்டெபிலைஸ் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் மீத்தாக்சி குரூப் வந்து இருக்குது. அப்போ மீத்தாக்சி குரூப் வந்து உருவாகக்கூடிய கார்பன் நேர் அயனியை வந்து நிலைப்புத்தன்மை பெற வைக்கும். அதன் காரணமாக இந்த வினை வந்து என்ன வினை? எஸ்என் ஒன் வினை வழிமுறைப்படி இந்த வினை வந்து செயல்படும். ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா முதல்ல என்ன நடக்கும்? அயனைசேஷன் நடக்கும். இங்கே கார்பன் புரோமின் பாண்ட் அயனைசேஷன் ஆகி உங்களுக்கு இந்த கார்பன் நேர் அயனி வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இந்த கார்பன் நேர் அயனியை வந்து எது நிலைப்புத்தன்மை பெற வைக்கும்? இங்கே இருக்கக்கூடிய மீத்தாக்சி குழு வந்து நிலைப்புத்தன்மை பெற வைக்கும். சில மாணவர்கள் வந்து நினைக்கலாம், பக்கத்தில் ஃபினைல் குரூப் இருக்குது, அப்போ ஃபினைல் குரூப் வந்து இந்த கார்பன் நேரணியை நிலைப்புத்தன்மை பெற வைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி நடக்காது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஃபினைல் குரூப்புக்கும் இந்த கார்பன் நேரணிக்கும் இடையில ஒரு கார்பன் இருக்குது. அப்போ இது வந்து என்னது? பென்சைலிக் கார்பன் நேரணி கிடையாது. அப்போ ஃபினைல் குரூப் வந்து இங்கே ரோலே கிடையாது. சரியா? இன்னும் சில மாணவர்கள் நினைக்கலாம், எப்படி நினைக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு மறுசீரமைப்பு நடந்திருக்கலாம், அதாவது ரீ அரேஞ்ச்மெண்ட் நடந்திருக்கலாம். ஸோ ரீ ரீஅரேஞ்ச்மெண்ட்னா என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மெத்தில் குழுவை வந்து நம்ம இந்த கார்பனை நோக்கி நகர்த்தணும் அப்படின்னா நமக்கு கார்பன் நேரயனி இப்போ இந்த கார்பனை நோக்கி வந்துடும். ஸோ அப்படி அந்த கார்பன் நேரயனி அங்கே வந்துச்சு அப்படின்னா அந்த ஃபினைல் குரூப் வந்து அந்த கார்பன் நேர் அயனியை நிலைப்புத்தன்மை பெற வைக்கும். ஸோ இதை பெரும்பாலும் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஒன் டூ ஷிஃப்ட் அப்படிம்போம். இப்போ யோசிக்கலாம், எதுக்கு உங்களுக்கு வந்து இந்த ஒன் டூ ஷிஃப்ட்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா மெத்தில் குரூப் வந்து இந்த இடத்துல எலக்ட்ரான் ரிச்சாக இருக்கனால உடனே இங்கே மைக்ரேட் ஆகி இந்த இடத்துல வரும். சரியா? ஸோ அதன்படி நடக்கலாம்னு சொல்லி சில மாணவர்கள் வந்து யோசிக்கலாம். ஆனால் இங்கே அப்படிலாம் எதுவும் நடக்காது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மீத்தாக்சி குரூப்பில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லோன் பேரே வந்து இந்த கார்பன் நேர் அயனியை நிலைப்புத்தன்மை பெற வைக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். சரி, எப்படி நிலைப்புத்தன்மை பெற வைக்கும் அப்படின்னா மீசோமரிக் எஃபெக்ட், அதாவது எலக்ட்ரோமரிக் விளைவு, அதன் மூலமாக இது வந்து நிலைப்புத்தன்மை பெற வைக்கும். சரி, எப்படின்னு பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இந்த கார்பனை நோக்கி நகரும். அப்படி நகர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த புது இடைப்பொருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஆக்சிஜன் வந்து லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இங்கே கொடுத்துருக்கனால உங்களுக்கு ஆக்சிஜன் மேலே பாசிட்டிவ் சார்ஜ் வந்து நமக்கு வந்துருச்சு. சரியா? ஸோ இதை நன்னு குறிப்பாக சொல்ல போனோம்னா என்ன என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வேக்கன் பி ஆர்பிட்டாலில் ஆக்சிஜனில் இருக்கக்கூடிய லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் போய் எஃபெக்டிவாக ஓவர்லேப் ஆகுறனால நமக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்மீடியேட் வந்து கிடைக்கிது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கார்பன் வந்து எலக்ட்ரான் டிஃபிஷியண்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட நியூக்ளியோஃபைல் வந்து உடனடியாக இந்த கார்பனை தாக்கும். அப்படி தாக்குறப்ப இங்கே இருக்கக்கூடிய பை எலக்ட்ரான்கள் வந்து ஆக்சிஜனை நோக்கி நகரும். ஏன் நகரும் அப்படின்னா ஆக்சிஜன் மேலே பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது. ஸோ இதனோட முடிவில் நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு சயனைடு சப்ஸ்டியூஷன் ஆன ப்ராடக்ட் வந்து நமக்கு கிடைக்கும். சரி, நம்ம கேள்விக்கு போகலாம். ஸோ இதுவரைக்கும் நம்ம விவாதிச்சதோட அடிப்படையில் பார்க்குறப்ப கீழே கொடுத்துருக்கக்கூடிய விடைகளில் மிகவும் சரியான விடை வந்து எது? ஆப்ஷன் நான்கு தான். சரி மாணவர்களே, இன்னைக்கு நம்ம எடுத்த இந்த கேள்வி வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த கேள்வியில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது கார்பன் நேர் அயனி எவ்வாறு நிலைப்புத்தன்மை பெறுகிறது, அவ்வாறு நிலைப்புத்தன்மை பெற்றுச்சு அப்படின்னா அதை பொறுத்து நமக்கு இங்கே இருக்கக்கூடிய கார்பனில் சப்ஸ்டியூஷன் நடக்கும். சரியா? அடுத்து முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்கே உருவாகக்கூடிய கார்பன் நேர் அயனி வந்து பென்சைலிக் கார்பன் நேர் அயனி கிடையாது. ஏன் அப்படின்னா இடையில ஒரு கார்பன் இருக்கு. அதாவது ஃபினைல் குரூப்புக்கும் கார்பன் நேர் அயனி இருக்கக்கூடிய கார்பனுக்கும் இடையில ஒரு கார்பன் இருக்கு. அப்போ இது பென்சைலிக் கார்பன் கேட்டையான் கிடையாது. சரியா? ஸோ இங்கே உருவாகக்கூடிய கார்பன் நேரணியை எது நிலைப்புத்தன்மை பெற வைக்கும்? மீத்தாக்சி குழுவில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் தான் நிலைப்புத்தன்மை பெற வைக்கும். அதனோட அடிப்படையில் நமக்கு இந்த ப்ராடக்ட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ மீண்டும் இன்னொரு கேள்வியில் சந்திக்கும் வரை நன்றி மாணவர்களே.